தென் தமிழகத்திலேயே முதல் முறையாக அட்வான்ஸ்டு அல்ட்ரா சவுண்ட் டெக்னாலஜியுடன் ரோஹித் 5D scan centre திறப்பு விழா சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அருள்தாஸ் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சின்னத்தோப்பு தெரு பகுதியில் HP case அலுவலகம் அருகில் தென் தமிழகத்திலேயே முதல் முறையாக அல்ட்ரா சவுண்ட் டெக்னாலஜியுடன் ரோஹித் அட்வான்ஸ்டு 5D scan centre திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிவகங்கை பொது சுகாதாரத்துறை இணை இயக்குநர் அருள்தாஸ் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து அட்வான்ஸ்டு 5D ultra sound technology மிஷினை இயக்கி வைத்தார். முன்னதாக சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் காஜி KM Mohammed Farooq ஆலிம் தலைமையில் இமாம்கள் சிறப்பு துவா ஓதினர். மருத்துவர்கள் முருகராஜ், பாட்சா, பானுமதி, செல்வி, சிவசங்கர், மணிகண்டன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பாக செயல்பட தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்கும் தலை முதல் கால் வரை அனைத்து பகுதிகளையும் துல்லிய நேரத்தில் சரியான அளவீடுடன் லேட்டஸ்ட் டெக்னாலஜி 5D முறையில் மிக துல்லியமாக 5D தரத்தில் ஸ்கேன் பரிசோதனைகள் மூலம் பாதிப்புகளை கண்டறிய இயலும். பெருநகரங்களில் இல்லாத ஒரு வசதி தற்பொழுது திருப்பத்தூரில் துவங்கியுள்ளதால் இதனை பொதுமக்கள் மட்டுமின்றி சமூக ஆர்வலர்களும் வரவேற்றுள்ளனர். மருத்துவத்துறையில் மிகவும் பின்தங்கிய பகுதியான திருப்பத்தூரில் பொதுமக்களின் நலன் கருதி தென் தமிழகத்திலேயே முதல் முறையாக துவங்கப்பட்டுள்ளது என்பதை ரோஹித் 5D scan centre சார்பில் ஸ்கேன் மருத்துவர் யமுனாதேவி தெரிவித்தார்.